தென்னாடுடைய சிவனே போற்றி இறைவா போற்றி அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் கனிவான வணக்கங்கள் நாம் இந்த பதிவில் அடைந்த சனி பகவானால் ஏற்பட போகும் தாக்கத்தை குறைக்க ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் மற்றும் எந்த கோவிலில் உள்ள தெய்வத்தை வழிபட வேண்டும் என்பதனை பற்றி விரிவாக காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நீதி பகவானாக பார்க்கப்படும் சனி பகவானின் ஆதிக்கம்தான் நம் வாழ்க்கையின் சகலத்துக்கும் காரணம் ஒருவர் தன் கடமை நேர்மையில் இருந்து தவறும் போது அதற்கான தண்டனையை சனி பகவான் கடுமையாக கொடுப்பார் அதனால்தான் சனி பயிற்சி என்றாலே நாம் பயப்படுகிறோம் என்ன ஆகுமோ எப்படி இருக்குமோ என்று நடுங்குவோம் ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லாதவர்களின் நெஞ்சங்களிலும் பயத்தை கொடுப்பவர் சனி பகவான் பொதுவாக சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார் அந்த வகையில் பனிரண்டு ராசிகளையும் கடப்பதற்காக முப்பது ஆண்டுகளை எடுத்துக்கொள்கிறார் இவ்வாறு ஒவ்வொரு முறையும் சனி பகவான் பயிற்சி அடையும் போது அனைத்து ராசிகளிலும் ஆக்கப்பூர்வமாக இருப்பதில்லை அப்படியாக சனி பகவான் மகரம் ராசியில் இருந்து கும்பராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் அதன்படி மேசம் லாவச்சனி ரிஷபம் தொழில் சனி மிதுனம் பாக்கிய சனி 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 துலாம் புண்ணிய தனுசு தைரிய என வருவதால் இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சி விடலாம் அவ்வப்போது சனி பகவானை வழிபாடு செய்து வாருங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கும் நன்றியை சொல்லிவிட்டு வாருங்கள் அதுவே கடகம் ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்ட சனியும் கும்பம் மகரம் மீனம் உள்ளிட்ட ராசிகார்களுக்கு ஏழரை சனியும் உள்ளது தனுசு ராசிக்காரர்கள் ஏழரை சனியில் இருந்து விடுபட்டு உள்ளீர்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக உள்ளது எனவே இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் மிகுந்த எச்சரிக்கையுடன் எடுத்து வைக்க வேண்டும் மேலும் கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் சனி பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும் சனி பகவானின் தாக்கத்தில் இருந்து தப்பிக்க பரிகாரம் ஒன்றே வழி அதன்படி சனி பயிற்சியால் பாதிக்கப்படும் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் மற்றும் எந்த கோவிலில் உள்ள சனி பகவானை வணங்க வேண்டும் என்று பார்க்கலாம் மிதனராசி அன்பர்களே வாக்கிய சனி காலம் என்பதால் குடும்பத்தில் இருந்த நீங்கும் இனி வரும் சனி பகவான் உங்களுக்கு யோகங்களை காரணம் அள்ளி பதினோராம் வீட்டில் அமர்ந்து லாபத்தை தருகிறார் சனி பகவான் சிறந்த தன யோகத்தை தரப்போகிறார் வாக்கிய சனி காலம் தொடங்குகிறது என்பதால் உங்களின் குல தெய்வத்தை விடாமல் கும்பிடுங்கள் இருப்பினும் சனி பகவானின் திருவருளை பெற வாழ்வில் மேன்மை பெற விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கல்பட்டு என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு சனீஸ்வரன் திருக்கோவிலுக்கு ஒருமுறை சென்று வாருங்கள் பல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் உண்டாகும் நமது வாழ்வில் எண்ணில் அடங்கா பல துயரங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் நினையாத மனம் கொண்டவராக நாம் இருந்தாலும் கூட நமது வாழ்வில் ஏன் இத்தனை தடைகள் நமக்கு நல்ல காலம் வராதா என்று பலர் துயரப்படுவதுண்டு இதற்கான காரணமாக இருப்பது நமது பூர்வ பாவதோசங்களே அதிலும் ஏழரை சனி காலத்தில் சொல்லவே தேவையில்லை எங்கிருந்து எந்த வழியாக பிரச்சனை வரும் என்றே தெரியாது ஒன்று போனால் இன்றொன்று என்று வரிசையாக பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறதே என்ன செய்வது என்று பலரும் புலம்புவதுண்டு கவலை வேண்டாம் சனியால் ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து விடுபட உதவும் ஓர் அற்புத கோவில் இதுவாகும் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கல்பட்டு என்னும் ஊரில் அமைந்துள்ளது அருள்மிகு சனீஸ்வரன் திருக்கோவில் இங்கு இருபத்தி ஒரு அடியில் சிலை கொண்டு கனிவான பார்வையோடு கம்பீரமாக காட்சி தருகிறார் சனி பகவான் தனி கோவிலில் மூலவராக சனி பகவான் வேறெங்கும் இல்லாத வண்ணம் இருபத்தி ஒரு அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக காட்சி தருகிறார் நான்கு திருக்கரத்துடன் கரங்களில் சூளம் கத்தி வில் மற்றும் அம்பு தாங்கி வலது காலை காகத்தின் மீது ஊன்றி நின்ற வண்ணம் காட்சி தருகிறார் மேலும் இவர் யோக நிலையில் இருப்பது இன்னும் சிறப்பான விசேஷமாகும் இங்குள்ள சனி பகவானை குடும்பத்தோடு சென்று தரிசித்து அவர் முன்பு சிறிது நேரம் தியானத்தில் அமர்ந்து நமது குறைகளை தீர்த்து சிறப்பான வாழ்வளிக்க வேண்டும் என்று மனதார வேண்டினால் நன்மை பிறக்கும் இத்திருத்தலத்தில் சனி பகவானோடு சேர்ந்து கணபதி சிவன் பார்வதி ஆஞ்சநேயர் தண்டாயுதபாணி என பல கடவுளின் பிரம்மாண்ட சிலைகள் உள்ளன இங்குள்ள பஞ்சமுக ஈஸ்வரின் சிலை பதினோரு அடி உயரம் கொண்டது அதே போல இங்கு பதினெட்டு அடியில் பிரம்மாண்டமான துர்க்கை சிலையும் உள்ளது இங்குள்ள கணபதியின் சிலை தேசிங்கு ராஜா காலத்தில் அவரால் வழிபடப்பட்ட சிலை என்று கூறப்படுகிறது இங்குள்ள சனி பகவானையும் துர்க்கையம்மனையும் வழிபட்டு கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்து சூரிய காயத்ரி மந்திரம் அதை நூத்தி எட்டு முறை ஜபித்தவாறு சனி பகவானுக்கு தாமரை மலரை சமர்ப்பித்தால் ஏழரை சனி உள்ளிட்ட அனைத்து விதமான சனி தோஷங்களில் இருந்தும் விடுபட்டு வாழ்வு பெறலாம் இந்த கோவிலின் நடை காலை ஆறு மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையிலும் மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும் அதோடு சனிக்கிழமைகளில் இங்கு சனி பகவானுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது அதில் கலந்து கொள்வது நல்லது விழுப்புரம் பேருந்து நிலையத்தில் இருந்து திருச்சி ட்ரங் சாலையில் பயணித்து விழுப்புரம் திரு மாம்பலம்பட்டு திருக்கோவிலூர் சாலையில் இடதுபுறம் திரும்பி மாநில நெடுஞ்சாலையின் ஏழில் பயணித்தால் கல்பட்டுவில் அமைந்துள்ள அருள்மிகு சனீஸ்வரர் கோவிலை அடையலாம் சம்பாதிக்கிற காசு எங்க போகுதுனே தெரியாது தீராத நோய் கடன் மேலே கடன் இது போன்ற ஏதேனும் அறிகுறிகளுடன் என்ன செய்வதென்றே தெரியாமல் உள்ளீர்களா எத்தனையோ கோவில் வழிபாடு நோய்க்கு மருத்துவர்னு எதுக்குமே பயன் இல்லையா கவலையை விடுங்க இந்த கோவிலுக்கு மட்டும் குடும்பத்துடன் ஒருமுறை சென்று வழிபட்டு வாருங்கள் அதன் பிறகு தடைப்பட்டு இருந்த உங்களது வளர்ச்சியும் ஆரோக்கியமும் பிடித்த தோஷங்களும் விலகி ஓடுறத ஒரு சில நாட்களில் உணர்வீர்கள் இத்திருக்கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே சில எளிய பரிகாரம் செய்யலாம் சனிக்கிழமை தோறும் எல் தீபம் ஏற்றி வழிபடலாம் காகத்துக்கு சாதம் இடுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற உதவிகளை செய்வதும் சிறப்பு சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணையில் தீபம் ஏற்றி வழிபட பலவித பலன்களை பெறலாம் கருங்குவளை மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வர நன்மைகள் பலவற்றை பெறலாம் வன்னி இலைகளை மாலைகளாக தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சாற்றி வணங்கி வழிபடவும் சனிக்கிழமை அசைவ உணவு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் குளியல் செய்தால் கெடுதல் குறையும் விநாயகர் வழிபாடு செய்வது மிக உத்தமம் அனுமன் வழிபாடு சனி பகவானின் தொல்லைகளை குறைக்கும் விசேஷ நாட்களில் மண் அகலில் நெய் நல்லெண்ணெய் இழுப்பை எண்ணெய் மூன்றும் சேர்த்து பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்ற வேண்டும் இவ்வாறு விளக்குகள் ஏற்றி வழிபட்டால் சகல நன்மைகளும் சூழும் சாமி சன்னதியில் இந்த தீபங்கள் இரண்டையும் ஏற்றி வழிபடுவது இன்னும் மிகச் சிறப்பு எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீல் ஆயுள் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம